இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. கண்டிப்பாக தீபத்தை அங்கேயும் போய் பலத்த அடியை தான் இந்த திமுக வந்து கண்டிப்பா வாங்கி கொண்டு வரோம். ஆகவே GRS அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். ஒரு நேர்த்தியான தீர்ப்பை சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தந்திருக்கிறார்கள்.
என் அப்பன் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களை காணவே இல்லையே.
அவர் வரவே மாட்டார். அவர் மேடையில் மாத்திரம்தான் மது குடித்து விட்டு பேசுவார். போதையில் மாத்திரம்தான் என் அப்பன் முருகன் என்பார். போதையில் மாத்திரம்தான் என் தந்தை பெரியார் என்று சொல்லிதான் பேசினார். இப்போதான் பெரியார் அவர் வந்து திட்டுற மாதிரி பேசுறார்.
அப்படின்னா செல்வ பெருந்தகைக்கும் திருமாவளவனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு
சம்பந்தம் இருப்பதாக நான் சொல்லவில்லை. அண்ணன் அவர்கள் படுகொலை செய்வதற்கு முன்பதாகவே இவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அவர்கள் மறந்துவிடக் கூடாது. மேயர் பிரியாதான் உண்மையாகவே சொல்லுகிறேன், ஆட்சி மாற்றம் வரும்பொழுது உள்ள கண்டிப்பா போக போறாங்க. திமுகவில் இருக்கின்ற இந்துக்கள் இதை இனம் கண்டு தயவு செய்து உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண உண்மையாவதான் நீங்க சோறு துண்ணீங்கன்னா, திமுகவுல இந்துக்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து வெளியே வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு எதிராகவே இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்க உங்களுக்கும் நல்லது. இப்படி தீபம் ஏத்தினா திமுக வர போக மாட்டானா?
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சிறுபான்மையினர் அணியின் சமூக ஊடக பிரிவு மாநில பொறுப்பாளர் SAMUEL அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் திருப்பரங்குன்றம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
வணக்கம் மேடம்.
ஆனா இது பார்லிமெண்ட் வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய திமுக எம்பிக்கள் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை வந்து GR Swaminathan மேல கண்டிப்பா எடுத்தே ஆகணும் அப்படின்னு திருச்சி சிவா அவர்கள் சொல்லியிருக்காரு, TRB Balu அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு விவகாரத்தை ஒரு நீதியரசர் மேலேயே வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் எப்படி இவ்வளவு தைரியம் வந்து திமுக அரசுக்கு வந்தது?
அண்ணன் திருமாவளவனை விட்டீங்களே, சு வெங்கடேசனை விட்டீங்களே.
கண்டிப்பா.
ஆகவே இவர்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது அட்வொகேட்டை அடிக்கிற ஆட்கள், மூர்த்தி போன்றவர்களை ஹைகோர்ட்ல வச்சு அடிக்கிற ஆட்கள் இப்பொழுது நீதி அரசரின் மீது பாய்ந்திருக்கிறார்கள். இது இவர்களுக்கு வந்து பழக்கப்பட்டதுதான். அந்த வகையில திருவண்ணாமலையில் தான் தீபம் ஏற்றுவாங்க. மக்களுடைய பார்வையெல்லாம் அங்கதான் இருக்கும். இது 1996 வழக்கை கொண்டு போனாங்க, திருப்பரங்குன்ற வழக்கு கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் பீஸ் கமிட்டி போட்டாங்க. துரிதமாக இது வந்து HRNC, அதாவது இந்து அறநிலையத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இதற்கு வந்து நம்ம ரவுடி அமைச்சர் சேகர் பாபு தான் அதுக்கு அமைச்சராக இருக்கிறார்.
ஒரு மகத்தான கேள்வியை நாங்க வைக்க விரும்புறேன். பக்கத்துல தர்கா இருக்கிறது. தர்காவிலிருந்து இஸ்லாத்தை சேர்ந்த சகோதரர்கள் யாராவது வந்து தீபம் ஏற்றக்கூடாது என்று சொல்லி சொன்னார்களா?
இல்ல,
சொல்லல. இவர்கள் துரிதமாக போயிட்டு அங்க இருக்கிற தூண்கள் மீது பாதுகாப்பாக துணியை போட்டு கவர் பண்றாங்க. அப்ப எந்த வழியா நடந்து சொல்றாங்க இவங்க? அந்த தூண் இருக்கும் பகுதி, அதாவது நீதியரசர் ஒரு சட்டத்தை ஏற்றாரு, 50 மீட்டருக்கு அப்பாற்பட்டு தீபத்தை எங்க ஒன்னாலும் ஏத்தலாம் என்று சொல்லி நீதியரசர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு சட்டத்தை அங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்போ இவர்கள் வந்து அந்த தர்காவுக்கும் தூணுக்கும் 50 மீட்டருக்கு தாண்டி தான் இருக்குது அந்த தூண். கோயிலில் உள்ள நிர்வாகிகள், கோயிலில் உள்ள அந்த வேலை செய்யற உதவியாளர்கள் அந்த வழியில நடந்து போயிட்டு தூணை பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னா அந்த தூணும் அங்க இருக்கிற தீபம் ஏற்றப்படுகிற அந்த இடமும் யாருக்கு சொந்தமானது? இந்து அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இடம் தான் அது. ஆகவே இவர்கள் ஏதோ ஒரு காரியத்தை திசை திருப்ப, அது 400 கோடி பேக்கேஜா இருக்கட்டும், அல்லது சேகர் பாபு சொல்றது போல 400 கோடி பத்தல 5700 கோடி மழை வந்தது அந்த பேக்கேஜா இருக்கட்டும், அந்த மழையெல்லாம் நேப்பியார் பாலத்தின் கீழே அவங்க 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 காசெல்லாம் அடைந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அந்த அடைப்பை தூர்வார பாஜகவுடைய ஆட்சி 2026 கண்டிப்பாக வரும். இந்த நீதி அரசர் அவர்களை அவதூறாக பேசும் வண்ணமாக இன்றைக்கு திமுகவுடைய எம்பியும் அதை கூட்டணி கட்சியினுடைய எம்பியும் இன்றைக்கு வந்து முற்படுகிறார்கள். சுவாமிநாதன் அவர்கள் கிளியராக ஒரு அரசாணையை அங்கே தருகிறார். அதுவும் வந்து நீங்க யாருக்கும் பங்கத்தை விளைவிக்காமல் அங்க அந்த வழக்கை கொண்டு முன் சென்றாரு. அவரோடு கூட சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் போயிட்டு நீங்க தீபத்தை ஏத்தலாம்னு சொல்லி அவர் வந்து ஒரு அரசாணை வெளியிடுறார். இவர்கள் ஏன் தீபத்தை அங்க ஏற்ற விட மாட்டாங்க? இதை ஒரு அரசியல் செய்கிறார்கள். சிறுபான்மை ஓட்டை பெறுவதற்காக இஸ்லாத்தை சேர்ந்த நண்பர்கள் யாரும் இந்துக்கள் யாரும் உள்ளே வரக்கூடாது, இந்துக்கள் யாரும் தீபம் ஏற்றக்கூடாது. அது ஜவாஹர்லாவோ இல்ல ஆளூர் ஷானிவாசோ இல்ல அங்க இருக்கிற ஜமாத் கமிட்டியோ எந்த ஒரு கட்டுப்பாடையும் அவர்கள் வைக்கவில்லை. இந்துக்கள் வரலாம். இன்றைக்கு இஸ்லாத்தை சேர்ந்தவர்களும் இந்துத்துவவாதிகளும் ஒண்ணு மண்ணுமாக தான் பழகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதை பிரிப்பதற்கு இந்த திராவிட கூட்டம், தீய சக்தி திமுகவினுடைய கூட்டம் இன்றைக்கு முற்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் ஐயா எச் ராஜா அவர்களை கூட அங்க வந்து காவல்துறை வந்து கைது செய்தாங்க.
கைது செஞ்சாங்க.
கிளியரான கண்டெம்ட்டை வைத்தார். நெடுங்கி போனது அந்த காவல்துறை. அது இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், அங்க ஜோடி செக்ஷன்ல இருக்கிற ஏசியா இருக்கட்டும், ஒரு அம்மையாரை பார்த்து இவர் கேள்வி கேட்கிறார். நான் ஒரு ஆடிட்டர், ஒரு அட்வொகேட்டு, ஒரு மூத்த வழக்கறிஞர், ரூலிங் பார்ட்டியில நான் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறேன். எனக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமைனா ஒரு சாமானிய மனிதனை நீங்கள் அஜித் குமாராக மாற்றி விடுவீர்கள், என்ன கைது செய்றீங்க, அஜித் குமாரா மாற்றத்துக்கு நீ கைது செய்றீங்கன்னு சொல்லி எச் ராஜா அவர்கள் தனிநபராக போராடினதை நம் காணொலி காட்சிகள் எல்லாம் பார்த்தோம். அவர் மாத்திரமல்ல, இந்துத்துவவாதிகள் எல்லாம் திருவண்ணாமலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் விட்டு என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு 100 பேரோ ஒரு 50 பேரோ ஒரு 10 பேரோ மேல போயிட்டு தீபம் ஏத்திட்டு கீழே வந்துட்டு இருப்பாங்க.
ஆனா இதை இவர்கள் ஊதி பெரிதாக்கி இன்றைக்கு நாடாளுமன்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறார்கள். எங்களுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுடைய நாலேஜுக்கு இது போயிடுச்சு. இவர்கள் எதிர்பார்த்தது என்ன? சிறுபான்மை இனத்துக்கு நாங்க தான் வந்து பாதுகாப்பு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வக்ஃப் திருத்த சட்டத்தை எந்த ஒரு தமிழகத்தினுடைய இந்தியாவுடைய எந்த மாநிலமும் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணல. ஒரு சட்டத்தை ஏற்றாங்க, அந்தந்த மாநிலமும் அவர்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்னு சொல்லி விட்டாங்க. இன்றைக்கு வக்ஃப் போர்டு உடைய சட்டத்தை தமிழக அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை பாத்தீங்களா? இதை மறைப்பதற்கு, ஏனென்றால் இதை உள்ள இருக்கிற கூட்டணி கட்சியில் இருக்கிற ஜவாதுல்லாருக்கும் தெரியும், ஆளுநர் ஷாமினி நிவாஸ் அவர்களுக்கும் தெரியும், அங்க இருக்கிற அந்த இஸ்லாத்தை சேர்ந்த திமுக கூட இருக்கிற இஸ்லாத்தை சேர்ந்த அத்தனை தலைவர்களுக்கும் தெரியும். இதையெல்லாம் மறைப்பதற்கு இப்படிப்பட்ட கபட நாடகத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கூட சேர்ந்து காவல்துறையும் இன்றைக்கு ஏவல் துறையாக மாறி இருக்கிறது.
என் அப்பன் முப்பாட்டன் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களை காணவே இல்லையே.
அவர் வரவே மாட்டார். அவர் மேடையில் மாத்திரம்தான் மது குடித்து விட்டு பேசுவார். போதையில் மாத்திரம்தான் என் அப்பன் முருகன் என்பார். போதையில் மாத்திரம்தான் என் தந்தை பெரியார் என்று சொல்லிதான் பேசினார். இப்போதான் பெரியார் அவர் வந்து திட்டுற மாதிரி பேசுறார். ஆகவே சீமான் அவருடைய ஆட்டம் முடிந்து விட்டது. இன்றைக்கு அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். சீமானை இந்த அரசியல் களத்திலே உள்ளே வந்து தயவு செய்து நுழைக்காதீங்க. அவரை போல ஒரு கபடதாரி. அவர் நினைத்துக் கொண்டிருந்தார், நாங்கள் வந்து எப்படியாவது தனித்து நின்று பிரபாகரன் பேரை சொல்லி ஒரு சீட்டாவது வாங்கிடுவோம், ரெண்டு சீட்டாவது வாங்கிடுவோம்னு சொல்லி. அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஏதோ ஒரு சாவுக்கு போனவர் உள்ள உட்கார்ந்து பேசி பெட்டி வாங்கினார் என்று சொல்லி அவர் ரூம் கலப்பினார்கள். ஆகவே அவரும் ஒரு சின்ன அறிக்கையை கூட விடவில்லை. புதிதாய் கட்சி தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் அவர்களும் திருப்பரங்குன்றத்தை பற்றி ஒரு சின்ன அறிக்கையை கூட கொடுக்கவில்லை. இவர்கள் எல்லாம் கபடான ஒரு அரசியல் நாடகத்தை இவர்கள் தொடங்கி கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்தில்.
இப்ப விஜயும் அதே போலதான் அப்படின்னு சொல்லி சொல்ல வரீங்களா?
கண்டிப்பாக விஜயும் சிறுபான்மையினுடைய ஓட்டு வந்தால் போதும் என்று சொல்லி திமுகவுடைய ஃபாலோவர்ஸா தான் இருக்கிறார். ஏன்னா திமுக என்ன பண்ணுதோ அதை பார்த்து இவர் பண்றார். ஆனா மேடையில மாத்திரம் எங்களுக்கு கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரி எல்லாம் திமுக என்று சொல்லிதான் வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரு தீபத்தை ஏற்றக்கூடாது என்று சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு தான் சொல்லுது. நீதி அரசர்கள் போய் ஏற்றுங்கள், உங்களுடைய தெய்வத்தை வணங்குங்கள் என்று சொல்லி நீதியரசர் சொன்னார். இஸ்லாத்தை சேர்ந்த தலைவர்களும் அதற்கு எந்த ஒரு முட்டுக்கட்டையும் அவர்கள் வந்து போடவில்லை. அவர்களும் தீபம் ஏற்றிருந்தால் பக்கத்தில் இருக்கிற அந்த சிக்காந்தர் மலையினுடைய தோழாமை, அதாவது இஸ்லாத்தை சேர்ந்த சகோதரர்களும் கூட வந்து வணங்கியிருப்பார்கள். இது கண்டிப்பாக தமிழகத்திலே நடந்திருக்கிறது. நாமெல்லாம் ஒரு சில இந்த இன்னைக்கு பாத்தீங்களா, ஐயப்பசாமி மலைக்கு மாலை போட்டு நம்ம நடந்து போனா இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, உட்கார வைக்கிறாங்க. அதே போல வேளாங்கண்ணி கோயிலுக்கு வந்து நம்ம நடந்து போனா இஸ்லாத்தை சேர்ந்த சகோதரர்கள் சாப்பாடு கொடுக்குறாங்க, நம்மளை வரவேற்கிறாங்க. அப்படிதான் இன்றைக்கு தோழாமையாய் பழகி கொண்டிருக்கிறார்கள் இந்துத்துவவாதிகளும் கிறிஸ்துவத்தை சேர்ந்தவர்களும் இஸ்லாத்தை சேர்ந்தவர்களும். இதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியும் ஆட்சியாளர்களும். ஆகவே இன்றைக்கு மக்கள் அதை தீர்க்கமாய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் செய்யும் நாடகத்தை எல்லாம். ஆகவே இது ஒரு நாடகம். இன்றைக்கு கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் மலையில கண்டிப்பா எங்கள் அண்ணாமலை அவர்கள் நேற்று பிரஸ் மீட்ல சொன்னாரு, நானும் மக்களோடு மக்களாக சேர்ந்து திருப்பரங்குன்றத்திலே தீபத்தை கண்டிப்பாக ஒரு பெரிய பிரம்மாண்டமான விழா கண்டிப்பாக நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ஆனா அவர் தான் சொல்லியிருக்காரு, இப்போ திமுக வேண்டுமென்றே இது வந்து பிரச்சனையே வந்து ஏற்படுத்தணும். ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு தனி நீதிபதி சொல்லக்கூடிய தீர்ப்பு ஏத்துக்க முடியாது. இப்ப இரண்டு தலைமை நீதிபதிகள் வந்து இரண்டு அமர்வு உட்கார்ந்து சொன்ன தீர்ப்பையும் வந்து ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட் போயிருக்கீங்களே, இது வந்து ஒரு முதல்வர் செய்யக்கூடிய காரியமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வச்சிருக்காரு.
அவரு முதல்வரை பொறுத்தவரையும் இந்த நாலேஜ் எல்லாம் முதல்வருக்கு தெரியுதான்னு சரியா தெரியல. ஒரு தமிழகத்துல அது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலையா கூட இருக்கட்டும், இன்னைக்கு 12 குற்றவாளிகளையும் ஜாமீன்ல வெளியே விட்டுட்டாங்க.
விட்டாச்சு. ம்
ஆனா இவர்கள் உண்மையான குற்றவாளியை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை.
ம்
அது அண்ணன் செல்வம் பெருந்தகையா என்று சொல்லி தெரியவில்லை. குற்றவாளி வெட்டினால் தான் குற்றவாளி கிடையாது, வெட்ட சொல்கிறவனும் தான் குற்றவாளி, அவன் தான் A1 accused.
ஆமா. ம்.
இவர்கள் ஏன் பயந்து போய் இவர்கள் கூட்டமைப்பில் இருக்கின்றவர்கள் குற்றத்தை செய்திருப்பார்களா என்று சொல்லி கண்டிப்பாக முதல்வருக்கோ முதல்வருடைய குடும்பத்திற்கோ அவர் கூட இருக்கிற அமைச்சர் பெருமளுக்கோ கண்டிப்பாக தெரியும்.
அப்படின்னா செல்வ பெருந்தகைக்கும் திருமாவளவனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குன்னு.
சம்பந்தம் இருப்பதாக நான் சொல்லவில்லை.
ம்
அண்ணன் அவர்கள் படுகொலை செய்வதற்கு முன்பதாகவே இவர்களுக்கு தெரிந்திருக்கும், இவர்கள் தடுத்திருக்கலாம், இப்படி நடக்கப் போகிறதே என்று சொல்லி அங்க இருக்கிற இன்டெலிஜென்ட் பியூரோவா இருக்கட்டும் அல்லது காவல் உளவுத்துறையா இருக்கும் கண்டிப்பாக தெரிந்திருக்கும்.
ம்
சாதாரணமாக இன்றைக்கு சென்னையினுடைய உளவுத்துறை கிடையாது.
கண்டிப்பா.
ஆகவே ஆனா இந்த உளவுத்துறை எல்லாம் எங்கே இருக்குது என்று சொன்னால் கள்ள சாராயத்திலே பாதுகாப்பாய் இவர்கள் அவர்கள் கள்ள சாராயம் விற்பதற்கும் கள்ளச்சந்தையிலே காலையில பார்களிலே நடக்கக்கூடிய அந்த கள்ள சந்தையிலே பாதுகாப்பாய் இருக்கின்றது தான் இந்த காவல்துறை ஒரு பிரதானமான வேலையாக செய்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில நான் சொல்கிறேன், இவர்கள் குற்றவாளியும் குற்றத்தையும் கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு மேல்முறையீடு மேல்முறையீடு என்று சொல்லி தமிழகத்தினுடைய அரசாங்கமே ஒரு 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 நீதிமன்றத்தை நாடி போகிறது ஒரு கேவலமான செயலாக இருக்கிறது. தீபம் ஏற்றுவதில் என்ன தப்பு?
இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்களே, ஏன்னா இது இப்போ வரைக்குமே உச்ச நீதிமன்றத்துல திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகள் தான் வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த வழக்குமே வந்து எப்படி வரும் அப்படின்னு
எங்க திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு வருது?
இல்ல, இப்போ அவங்க ஆம்ஸ்ட்ராங், இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஆம்ஸ்ட்ராங் வழக்குல வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு போனாங்க. அண்ணா நகர் அந்த சிறுமியுடைய பாலியல் வன்கொடுமை பிரச்சனையில வந்து போனாங்க, அதுக்கும் வந்து அதுக்கு கிடைச்சது. அதே மாதிரி அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம்னு சொன்னாங்க, அதுக்கும் வந்து அவங்களுக்கு வந்து அதுக்கான அனுமதி கிடைக்கல.
கிடைக்கல.
ம்
இப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க.
ம்
கண்டிப்பாக தீபத்தை அங்கேயும் போய் பலத்த அடியை தான் இந்த திமுக வந்து கண்டிப்பா வாங்கி கொண்டு வரோம்.
ம்.
ஆகவே GRS அவர்களை நாங்கள் பாராட்டுகிறோம். ஒரு நேர்த்தியான தீர்ப்பை சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தந்திருக்கிறார்கள். கண்டிப்பாக திருப்பரங்குன்றம் மலைக்கு ஏகோபித்த பக்தர்கள் வருவார்கள். உண்மையாகவே சொல்லுகிறேன், பிரம்மாண்டமான விழாவை அதை கண்டிப்பாக இந்துத்துவவாதிகள் கொண்டாட்டமாக கொண்டாடுவார்கள்.
ஆனா பார்லிமெண்ட்லயே சொல்லியிருக்காங்களே, அவர் ஒரு அமைப்பை சேர்ந்தவராக இருக்கிறார், அதனாலதான் வந்து இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கி இருப்பதாக வந்து திருச்சி சிவா அவர்கள் வந்து பார்லிமெண்ட்லயே சொல்லியிருக்காரு.
யார் அமைப்பை சேர்ந்தவர்? GRS அவர்கள் இந்துத்துவ அமைப்பை சேர்ந்தவராக அவர் நடுநிலையோடு கூட செயல்படுகிறவர்.
இல்ல இப்படி கூட எடுத்துக்கலாமே, பிராமணர் அப்படின்னு கூட எடுத்துக்கலாமே.
வாஞ்சி எங்க நீங்க அதாவது நீதியரசர்களை பார்த்தாலே எல்லாம் பிராமணர் தான். அப்ப எல்லாரும் இந்துத்துவவாதிகளுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்றாங்களா? நீங்க பாத்தீங்கன்னா 85 விழுக்காடுகள் பிராமணத்தை சேர்ந்தவர்கள் தான் நீதியரசராக இருக்கிறார்கள். நீங்க இப்ப GRS அவர்களை பொறுத்த மட்டும் எல்லா வழக்குகளையும் எடுத்தால் நேர்மையான ஒரு தீர்ப்பை கண்டிப்பாக சொல்லக்கூடியவர். அது அவர்களுக்கு வாஞ்சிநாதன் ஐயா அவர்களுக்கும் இவருக்கும் எப்படிப்பட்ட கிளாஷ்லாம் நடந்ததுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்.
ஆமா.
ஆக இவர் நேர்மையான ஆட்கள் தான். இந்த திருச்சி சிவா போன்றவர்கள், சு வெங்கடேசனை போன்றவர்கள், திருமாவளவனை போன்றவர்கள் எதையாவது திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு எதனா ஒரு கண்டம் கிடைச்சா கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் கத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அவர்கள் கேட்ட கேள்விக்கு எங்களுடைய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் சிறப்பான ஒரு பதிலை அங்கே இவர்களை பேசவே விடல, சிறப்பான ஒரு பதிலை வைத்தார். CPR அவர்கள் அங்கே உட்கார்ந்திருந்தார். அவரும் வந்து சிறப்பான ஒரு அந்த விவாதத்தை முன்னெடுத்தார். நம்ம நாடாளுமன்றத்திலே பார்த்தோம்.
ஆமா. ம்.
ஆகவே அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் வந்து GRS அவர்களை வேற மாதிரியெல்லாம் ஒரு சித்தரிக்கும் வண்ணமாக பேசினார்.
ஆமா.
ஆகவே இவர்களை போன்ற இந்த தீய சக்திகளை தமிழ்நாட்டில் இன்றே அகற்றப்பட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் ஒரு கட்சியினுடைய ஒரு வழக்கறிஞரை ஒரு டிஜிபி அலுவலகத்தின் முன்னாலே அடித்தார்கள். இன்னொன்று கோர்ட்டு வாசலிலே ஒரு அட்வொகேட்டை அடித்தார்கள். லேசாக தட்ட சொன்னேன் அப்படி என்று சொல்லலாம் சொன்னவர் இன்றைக்கு நீதியரசர்கள் மீது கை வைத்திருக்கிறார்கள்.
ம்.
தமிழகம் எங்கே செல்கிறது என்று சொல்லி தெரியவில்லை. ஒரு அரசியல்வாதிக்கு அப்பாற்பட்டு அல்லது ஒரு மிகப்பெரிய தொழிலதிபருக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கு மக்கள் நம்புகிறது நீதியரசர்கள் தான், நீதிமன்றத்தை தான். அவர்களையே ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு மிகப்பெரிய ஒரு எம்பியா இருக்கிறவர் ஒரு அவர்தூறான ஒரு சித்தரிக்கும் வண்ணமாக பேசுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்படிப்பட்ட ஆட்களை 2026 அவர்களுக்கெல்லாம் பயம் வந்து விட்டது. ஏனென்றால் இன்னும் 3 மாதமோ 4 மாதம் தான் நாங்கள் ஆட்சியிலே அரசாணையிலே இருக்க போகிறோம். தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகிறது. ஆகவே எங்களுக்கெல்லாம் என்ன நடக்குமோ என்று சொல்லி இஸ்லாத்தை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு வந்து நம்முடைய NDA கூட்டணிக்கு இணக்கமாக வருகிறார்கள். எப்படியாவது ஆட்சி மாற்றத்தை தந்தாக வேண்டும் என்று சொல்லி இஸ்லாத்தை சேர்ந்தவர்கள் ஒரு 2-3 தலைவர்கள் தான் திமுகவோடு கூட சொம்படித்துக் கொண்டு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் எல்லாம் கண்டிப்பாக இந்த முத்தலாக் உடைய சட்டத்தை ஒரு மிகப்பெரிய சட்டமாக இன்றைக்கு இஸ்லாத்தை சேர்ந்த சகோதரிகள் தங்கள் குடும்பத்தில மோடி அவர்களை ஒரு தலைவனாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு மிகப்பெரிய சட்டத்தை வகுத்திருக்கிறார் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு பாஜகவுக்கும் பாஜகவுடைய கூட்டணிக்கும் ஓட்டு போடு தயாராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் திமுக பார்த்து கொண்டிருக்கிறது. இதை திசை திருப்ப வேண்டும், இதை எப்படியாவது கெடுக்க வேண்டும், இந்துத்துவத்துக்கும் இஸ்லாத்துக்கும் எப்படியாவது சண்டையை மூட்ட வேண்டும். ஆனா இவங்க சொல்லுவானுங்க, RSS காரன் தான் சண்டையை மூட்டி விடுறான், பாஜக காரன் தான் சண்டையை மூட்டி விடுறான் அப்படின்னு சொல்லி. ஆகவே இவர்கள் ஒரு 10 பேரோ 50 பேரோ மேல போயிட்டு தீபத்தை ஏத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ அடுத்த கார்த்திகை தீபமா இருக்கட்டும், அடுத்த இந்துக்களுடைய விழாவா இருக்கட்டும், எங்க கூட்டம் வரோம்? இப்போ நீங்க முந்தா நேத்து நைட்டு பார்த்தது கம்மியான கூட்டம் தான். அடுத்த விழாவுக்கு திருப்பரங்குன்றம் விழாவை நீங்க அறிவிக்கலனா கூட கண்டிப்பாக மிகப்பெரிய பிரம்மாண்டமான பொதுமக்கள் அங்க வரவில்லை. கட்சிக்காரர்களும் RSS காரர்களும் இந்துத்துவத்தினுடைய கொஞ்சம் சப்போர்ட்டர்ஸ் தான் அங்க போயிட்டு கொஞ்சம் ஃபைட் பண்ணாங்க. ஆனா இந்த வாட்டி பாத்தீங்கன்னா திமுகவுடைய அரசாங்கம் முடிய போகிறது. முடிவதற்கு முன்பதாக ஏதாவது ஒரு விழா இருந்தால் அங்க இருக்கின்ற அத்தனை இந்துத்துவவாதிகளும் கண்டிப்பாக அந்த மலையிலே பிரம்மாண்ட விழாவை எடுப்பார்கள்.
ஆனா இந்த டைம்ல வந்து இப்போ திமுகவுக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது அதுக்கு வந்து ஒரு வாக்கு வங்கி அப்படிங்கிறது தானே வந்து குறைவாக ஏற்படும் இல்லையா? அதை வந்து திமுக அரசு யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, வாக்கு வங்கியை இவர்களுக்கு அரசியல் பண்ண தெரியலையே. அதாவது இந்த ஒரு கண்டிப்பாக அரசியல் பண்ண தெரியவில்லை.
திமுகவுக்கு அரசியல் பண்ண தெரியலையா?
உண்மையாக சொல்லுகிறேன், கலைஞரை போல கலைஞரோடு முடிந்து விட்டது. கலைஞருக்கு திருடவும் தெரியும், பதுங்கவும் தெரியும். இவர்களுக்கு திருட தெரிகிறது, பதுங்க தெரியவில்லை. உடனடியாக உடனே மாட்டிக்கிறாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு திருடுறா, நாளைக்கு காலையிலேயே மாட்டிக்கிறான். இப்ப பார்த்திருப்பீங்க, நம்முடைய அந்த பாதாள சாக்கடையினுடைய கழிவுநீரா இருக்கட்டும் அல்லது மழைநீர் வடிகாலா இருக்கட்டும், 4000 கோடி பேக்கேஜ். இதுல மாட்ட போகிறது முதல் A1 குற்றவாளி சாப்பிட்டவன் ரவுடி சேகர் பாபு அவர்கள், சாப்பிட்டவன் கே நேரு அவர்கள். ஆனால் இதிலே முதல் பலிக்கடாவாக போகிறது ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி அவர்கள். மறந்துவிடக் கூடாது. மேயர் பிரியாதான் உண்மையாகவே சொல்லுகிறேன், ஆட்சி மாற்றம் வரும்பொழுது உள்ள கண்டிப்பா போக போறாங்க. சென்னை மாநகரத்தினுடைய முதல் தந்தை யார் சொல்லுங்க? மு.க. ஸ்டாலின் அவர்கள். மாநகரத்தின் தாய் என்று தான் அழைக்க வேண்டும். என்ன சமூக நீதி பேசுறாங்க? அழைக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த பெண்மணி வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். ஆகவே சமூக நீதி பேசுகின்றவர்கள் பெயரளவில் கூட சமூக நீதி பெண்களுக்கு தரமாட்டாங்க. இந்த பெண்ணை வைத்து சுரண்டி இந்த பக்கம் ஒரு அமைச்சர் நிக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு அமைச்சர் நிக்கிறாங்க, நடுவுல பாவம் இந்த பாப்பா மாட்டின்னு முழிக்குது. ஆனா இந்த பாப்பாவுக்கு கண் கூட தெரியுது, என்னை வைத்து காமெடியும் இப்படி பண்றீங்களான்னு சொல்லி வடிவேல் சொல்வார். அதே போல இந்த பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு அப்பாவி மேயர் அவர்களை பெண்மணியை வைத்து சுரண்டி ஒரு அமைச்சருக்கு 2 பதவி, அதாவது சேகர் பாபு அவர்களுக்கு 2 துறை இருக்கிறது, 2 துறையிலையும் மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார்.
ஆமா. ம்.
இன்றைக்கு வந்து அது அறநிலைத்துறையா இருக்கட்டும், சிஎம்டிஏவா இருக்கட்டும், இவர் மிகப்பெரிய ஊழல் செய்திருக்கிறார். அதற்கெல்லாம் ஒரு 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 முத்தாய்ப்பாக இவர் ஊழல் செய்துவிட்டார். இவர்கள் எல்லாம் பணத்தை சுரண்டி பெரிய பெரிய வீடுகளிலும் ஆங்காங்கே சுவிட்சர்லாந்திலும் பணத்தை போட்டு விட்டார்கள். ஒரு பட்டினத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி ஆட்சி மாற்றம் வரும்பொழுது கண்டிப்பாக உள்ள போவாங்க. அந்த வகையிலே சொல்கிறேன், இவர்கள் இந்துத்துவத்தையும் இஸ்லாத்தையும் மூட்டி விடலான்னு சொல்லி பாக்குறாங்க. அது அப்படியே உல்டாவாயிடுச்சு. ஏன்னா மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க, தெளிவாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள். இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பீகாரில் எப்படி 10,000 கொடுத்தாங்களோ அதே போல பொங்கலுக்கு 5,000 ரூபாய் கொடுத்து ஓட்டு வங்கி வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி திமுக நினைத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எப்படி இவர்கள் நினைத்தது இந்த திருப்பரங்குன்றம் மலையில நடக்கலையோ அதே போல மக்கள் எல்லாம் காசை வாங்கி கொண்டு கண்டிப்பாக ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஓட்டை தான் போடுவார்கள்.
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அமித்ஷா கிட்ட இந்த விவகாரம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அடுத்த கட்ட நடவடிக்கை டெல்லியில இருந்து என்ன வரும்? மத்திய அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கும்?
கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் முடிவெடுக்குதே இல்லையோ, மக்கள் முடிவெடுப்பார்கள். ஏனென்றால் அவருடைய நாலேஜில் போயிடுச்சு. இதே போலதான் சனாதானத்தை பற்றி பேசி செருப்படி வாங்கியவர் இன்றைக்கு இருக்கிற துணை முதல்வர், அன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர். புரியுதுங்களா? அது ஓட்டு வங்கியா இன்றைக்கு பீகாரில மிகப்பெரிய ஒரு புரட்சியை இவர்களுக்கு எதிராக மாறி இருக்கிறது. அதே போலதான் அமித்ஷா அவர்கள் என்ன ஒரு தண்டனை கொடுக்கிறாரோ அல்லது என்ன ஒரு அவர் பார்வையில் என்ன நடக்கிறதோ என்று சொல்லி தெரியவில்லை. ஆனால் மக்களுடைய பார்வையிலே தீர்க்கமாக போய்விட்டது. இப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை அடியோடு கூட அழிக்க வேண்டும். இன்னொன்று, திமுகவில் இருக்கின்ற இந்துக்கள் இதை இனம் கண்டு தயவு செய்து உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரண உண்மையாவதான் நீங்க சோறு துணீங்கன்னா திமுகவுல இந்துக்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் தயவு செய்து வெளியே வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு எதிராகவே இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. நீங்க உங்களுக்கும் நல்லது. இப்படி தீபம் ஏத்தினா திமுக போக மாட்டானா? போவான் தானே. திரும்ப திமுக திருவண்ணாமலைக்கு போலியா? இப்போ அப்படி இப்போ திமுக காரனே உள்ள சலசலப்புல இருக்கிறான். என்னையா அது இத்தனை வருஷமா தீபத்துல ஒரு நீதியரசர் கடவுளை போல வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரு, நாங்களும் போலான்னு பார்த்தோமே, ஆனா திமுக அதுக்கு முட்டுக்கட்டை போடுதே. கேட்டா அந்த அந்த வழியில வந்து இஸ்லாத்தை சேர்ந்த அந்த சமாதி, அதாவது சுடுகாட்டு அந்த வழியில தான் போனோம், அங்கதான் தூண் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த தூணை மறைக்கிறதுக்கு இவங்க எந்த வழியில போயிருப்பாங்க? இவர்களுக்கு சொந்தமான வழிதானே. இதையெல்லாம் மறைப்பதற்கு இந்த திமுக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆகவே மக்கள் தீர்க்கமாக எல்லாம் வெட்டம் வெளிச்சமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.